அரசியல் சாஸ்திரத்தின்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தற்போது ஜனாதிபதியுடைய காலமும் ஒரு முடிவுக்கு வருகின்றது. அப்படியே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேணும், நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் இட்டவரையில் அரசியல் கட்சிகள் போட்டியிடக்கூடிய அனைத்து கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளரை பகிரங்கமாக இன்னமும் நியமிக்கவில்லை. இரண்டாவது, ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது என்ன விதமான கொள்கையின் அடிப்படையில் தங்களுடைய வேட்பாளரை தாங்கள் நியமிப்பார்கள் என்பதும் அவர்கள் இன்னும் பகிரங்கமாக கூறப்பட்டு கூறக்கூடிய விடயம் அல்ல. ஆனபடியால் நடக்கின்ற சகல சம்பவங்களையும் கவனமாக அவதானித்து எங்களுடைய கணப்பை நாங்கள் செய்து கொள்ளும் அதே வேளையில் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் இன்னமும் ஒரு முடிவுக்கு நாங்கள் வரவில்லை. நாங்கள் தற்பொழுது கர்மங்களை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டு வருகின்றோம்.
அப்படியாக இருந்தால் உங்களுடைய ஆதரவு யாருக்காக இருக்கும்? உங்களுடைய ஆதரவு எந்த யார் தரப்புக்கு, எந்த தரப்பிற்கு?
நாங்கள் சொல்லவில்லை. அது இறுதியில் இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைப்பீடம் கூறி ஏகமனதாக இந்த விடயம் சம்பந்தமாக பலதரப்பட்ட கலந்துரையாடலுக்கு பிறகு எமது பொதுமக்கள், புத்திஜீவிகள், மத தலைவர்கள், சமூக தலைவர்கள் எல்லோருடைய அழுத்தத்தை பெற்ற பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த முடிவை எடுக்கும்.
அடுத்து இந்த கடத்தப்பட்டு காணாமல் போனோர் விவகாரத்திலே இன்று கிட்டத்தட்ட 1000 நாட்களை கடந்து அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே பொறுப்பு கூற வேண்டிய தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிய நீங்கள் இதுவரையிலே அவர்களை கண்டுகொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மீது. இவர்களுக்கான தீர்வு எந்த வகையிலே நீங்கள் எடுத்து கொடுக்க போகிறீர்கள்?
இவர்கள் காணாமல் போனதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய யுவதிகள் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாட்டில் நிலவிய ஒரு குறிப்பிட்ட சூழலில் பலர் காணாமல் போனார்கள். அந்த விடயம் சம்பந்தமாக நீண்ட காலமாக நமது மக்கள் போராடி வருகின்றார்கள். மிகவும் நியாயமான போராட்டம், அதை மறுப்பதற்கு இல்லை. என்னுடைய மகனை நான் ஒப்படைத்தினான். என்னுடைய மகன் எங்கே? அதற்கு எனக்கு பதில் வேணும். அது ஒரு மிகவும் நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்க தரப்பால் அது மகனை புலப்படுத்தியிருந்தால் அல்லது அரசாங்க தரப்புடன் சேர்ந்து செயல்பட்டவர்கள் புலப்படுத்தியிருந்தால் சர்வதேச சட்டத்தின்படி அந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியது அரசாங்கம். இந்த விடயம் சம்பந்தமாக மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் 2015ஆம் ஆண்டு துவக்கம் இது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் அந்த மகன் எங்கே எங்களுக்கு தெரியாது. அவர் இருக்கிறாரோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஒரு சட்டம் நிறுவப்பட்டிருக்கின்றது. ஒரு அலுவலகம் நியமிக்க ஸ்தாபிப்பதற்கு இவர்கள் சம்பந்தமான ஒரு அலுவலகம் ஸ்தாபித்து அவர்கள் சம்பந்தமாக உரிய விசாரணை நடைபெறுவதற்கு தற்பொழுது அந்த அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. சில உபகாரிய காரியாலயங்களும் நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணைகள் நடைபெறுகின்றது. நம்பத்தக்க நம்பகரமான விசாரணைகள் நடைபெறுகின்றன. இதற்கு முன்பு நடந்த விசாரணைகள் போல அல்ல. மக்களுக்கு வேறு என்ன விதமான பரிகாரம் வழங்கப்படலாம் என்று தீர்மானிக்கும் ஒரு அலுவலகம் நியமிக்கப்பட்டிருக்கிறது சட்ட ரீதியாக. அந்த அலுவலகம் தற்பொழுது இயங்க ஆரம்ப ஒழுங்குகள் செய்து கொண்டிருக்கின்றது. அதுவும் நடைமுறைக்கு வந்த பிறகு இந்த ரெண்டு அலுவலகங்களும் ஒன்றாக சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுடன் இந்த விடயம் சம்பந்தமாக பேசி அவர்கள் இந்த கர்மத்தை முன்னெடுக்க வரும். நாங்கள் காணாமல் போனவர்களுக்கு பொறுப்பானவர்கள் அல்ல. அந்த குற்றத்தை இழைத்தவர்கள் நாங்கள் அல்ல. குற்றத்தை இழைத்தது அந்த காலத்தில் இருந்த அரசாங்கம். ஆனால் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு, அப்படி மக்களுடைய துன்பங்கள் துயரங்களை நாங்கள் இல்லாமல் செய்வதற்கு அல்லது எந்த அளவுக்கு குறைப்பதற்கு எங்களால் இயன்ற அத்தனை முயற்சிகளையும் நாங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அடிக்கடி இந்த விடயம் சம்பந்தமாக அரசாங்கத்தோடு பேசுகிறோம், ஜனாதிபதியோடு பேசுகிறோம், சர்வதேச சமூகத்துடன் பேசுகின்றோம். இது கர்மம் நடைபெறுகிறது. இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. 1000 பிள்ளைகள், 10,000 பிள்ளைகள், 20,000 பிள்ளைகள் காணாமல் போயிருந்தால் ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. இன்றைக்கு நாளைக்கு முடிய போகிற விடயம் அல்ல.
இதுக்கு ஒரு முடிவு வரவில்லை, தொடரும்.
அப்படியாக இருந்தால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒற்றுமை, அதாவது வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த கூட்டமைப்பில் இருந்த EPRLF தான் தனித்து இயங்குகின்றது. ஆனந்த சங்கரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட எல்லோரும் பிரிந்து செயற்படுகிறார்கள். இவ்வாறு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை பேணப்படாத நிலையிலே தமிழ் மக்களுக்கான தீர்வை எவ்வாறு எட்ட முடியும்? அதுக்கான நிலைப்பாட்டை எவ்வாறு எடுக்கின்றீர்கள்?
ஒற்றுமையை நாங்கள் விரும்புகிறோம். ஒற்றுமையின் அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்தோம். விக்னேஸ்வரனை போக சொல்லி நாங்கள் சொல்லவில்லை, இப்பேரளவை போக சொல்லி நாங்கள் சொல்லவில்லை, ஆனந்தசங்கரியை போக சொல்லி நாங்கள் சொல்லவில்லை. அவர்கள் தாங்களாக வெளியேறினார்கள். வலது கட்சியில் இயக்கத்தில் இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வருகின்றன. அவருக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள், நாங்கள் அல்ல. நம்மை பொறுத்தவரையில் நாங்கள் எல்லோருடனும் கலந்து ஆலோசித்து கூடிய அளவு எல்லாருடைய கருத்தையும் பெற்று அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு வந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்பட விரும்புகிறோம். போனவர்கள் ஏன் போனார்கள் என்ற பதிலை அவர்களால் சொல்ல வரும். அதனால் அதுக்கு பதில் நான் சொல்கிறேன்.